நடந்து போயிருக்கு நிறையா. நாடகம் முடிச்சுட்டு அந்த ஊர்லேருந்து நாங்கள் வீட்டை வந்து சேர்கிறதுக்கே மணி 11 மணி ஆகிடும். இப்போ மறுநாள் நாடகத்துக்கு நீ 6 மணிக்கு 3 மணிக்கெலாம் வந்துடு, 4 மணிக்கெலாம் வந்துடுன்னுவாங்க. அதில் வந்து அந்த 4 மணி பஸ்ஸு விட்டுட்டுனா அதோட ராத்திரி 8 மணிக்கு தான் உனக்கு பஸ்ஸு, இல்லை 6 மணிக்கு தான் பஸ்ஸு, இந்த பஸ்ஸுக்கு வந்து நீ பிடிச்சிடணும் அப்படின்னுவாங்க. இது நீ வந்து அசந்து தூங்கிட்டுனாலும் போச்சு. போய் அடித்து பிடிச்சி அந்த பஸ்ஸு பிடிக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டுன்னு போவோம். அந்த அந்த ஒரு ஒரு நிமிஷம் சொல்லுவாங்களே, 5:50க்கு பஸ்ஸுன்னா 5:45, இன்னும் 5 நிமிஷம், இன்னும் ஒரு நிமிஷம், அந்த ஒரு நிமிஷத்தெலாம் அந்த நேரத்தில் கணக்கு பண்ணின்னு போவோம். அந்த பஸ்ஸு இப்போ தான் போச்சுன்னாங்கன்னா அந்த மனசு வேதனைப்படும் பாருங்க. அதாட அந்த 6 மணியோ 6:30 மணியோ உட்காந்துருந்தேன். கடைசி அது இந்த டவுன் பஸ்ஸுங்க அந்த சிங்கிளை கட் பண்ணாலும் போச்சு. இந்த நம்ம உத்திரமேரூர் பக்கத்தில் ஒரு ஊர், அந்த ஊருக்கு இது போல் மழை பெஞ்சு விட்ட டைமு நாடகத்துக்கு இறங்கி நான் போய் நடந்து போயின்னு இருக்கிறோம். போயின்னு இருக்கும்போது வழியில் நன்றி தலை இந்த இருக்குது பாருங்க, அது கடிச்சிட்டு உடனே இந்த நாடகத்தை நாங்கள் யூஸ் பண்ணுறதுக்கு தாலி கயிறு வச்சுருப்போம்ல, அதை பேக்கை திறந்து அந்த கயிறு எடுத்து காலில் கட்டு போட்டுட்டு கிராமத்தில் விஷயத்த சொல்லி அவங்க போய் ஒரு மருந்து வாங்கி கொடுத்து சாப்பிட்டுட்டு அப்புறம் போய் நாடகம் நடிச்சுன்னு இருக்கோம்.